மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு 44 தொழிலாளர் நல சட்டத்தை 4 தொகுப்பாக திருத்தி அமல்படுத்தியதை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் திமுகவின் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்கமான தொழிலாளர் விடுதலை முன்னணி, கம்யூனிஸ்ட் கட்சியின் CITU, AICTU மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சியின் தொழிற்சங்கத்தின் சார்பில் மத்திய அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்தும் 150 ஆண்டு காலமாக தொழிலாளர் போராடி பெற்ற உரிமைகளை, சலுகைகளை பறிக்கும் விதமாக தொழிலாளர் சட்ட திருத்த தொகுப்பை அமல்படுத்திய மத்திய அரசை கண்டித்து திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் செயல் தலைவர் விஜயபாலு, பொதுச் செயலாளர்கள் ராமன், ஈழத்தமிழன், பச்சைமால், லட்சுமணன், முத்தையன், அசோக் உள்ளிட்ட பல்வேறு தொழில் சங்கங்களைச் சேர்ந்த குணசேகரன், ரங்கராஜன், மாமன்ற உறுப்பினர் சுரேஷ், அயிலை சிவசூரியன், ஜான்சன், வெங்கட் நாராயணன், தெய்வீகன், சிவசெல்வன் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நவம்பர் 26ஆம் தேதி இன்றைய தினம் இந்திய நாடு முழுவதும் விவசாயிகள் ஐக்கிய சங்க கூட்டமைப்பும் அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இணைந்து ஒன்றிய மோடி அரசாங்கம் கடந்த 21ஆம் தேதி அறிவித்த தொழிலாளர்கள் சட்ட திருத்தம் 150 ஆண்டு காலமாக போராடி வேலை நேரம் 8 மணி நேர வேலை, குறைந்தபட்ச சம்பளம், சமூக பாதுகாப்பு உள்ளிட்ட தொழிற்சங்கம் அமைக்கக்கூடிய உரிமை உள்ளிட்ட அனைத்தையும் பறிக்கக்கூடிய அந்த திருத்தத்தை வெளியிட்ட நாளை கருப்பு தினமாக அனுஷ்டிக்கிறது என்ற அடிப்படையில் தொழிலாளர் சட்ட திருப்பை அறிவித்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். அதே போன்று டெல்லியிலே ஓராண்டு காலம் விவசாயிகள் போராடிய போது 750 விவசாயிகள் உயிரிழந்தார்கள். அவரிடம் அளிக்கப்பட்ட கோரிக்கை விவசாய விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை வழங்க வேண்டும், விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். அதே போன்று விவசாயிகள் பம்பு செட்டுக்கு பெரிய அளவுக்கு பயன்பட்டு கொண்ட மின்சாரத்தை விநியோகத்தை தனியார் நிறுவனங்களை ஒப்படைக்கக்கூடிய மின்சார சட்ட திருத்தம் 2025 கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னாங்க. ஆனால் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பிஜேபி மோடி அரசு கொண்டு வருகிறது. எனவே அந்த சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும். மாநில அரசின் சார்பாக மின்வாரியங்கள் செயல்படுவதற்கான அனுமதியை வழங்கிட வேண்டும். அதே போன்று 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடர்ந்து அமுல்படுத்தி அதற்கான நிதியை கூடுதலாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக விதை என்பது சாதாரண கிராமத்தில் ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய கையிருப்பில் வைத்திருப்பார்கள். ஆனால் இப்ப மோடி அரசாங்கம் அந்த விதை சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. குறிப்பா பன்னாட்டு கம்பெனிகளும் விதையை விற்கக்கூடிய உரிமை, வேற யாரும் விதையை பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னா பாரம்பரியமா நம்முடைய விவசாயம் என்பது பன்னாட்டு நிறுவனங்களுடைய முடிவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை இருக்கிறது. அந்த சட்டத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்று உள்ளிட்ட கோரிக்கைக்காக இந்திய நாடு முழுவதும் தர்ணா, ஆர்ப்பாட்டங்கள், மறியல் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கோம். திருச்சியில தென்னூர்ல இந்த போராட்டத்தை அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் விவசாய கூட்டமைப்பு சார்பாக நடத்தி கொண்டிருக்கோம். எஸ் ரங்கராஜன், CIT மாவட்டம்.